Hi my families, good morning எல்லாருக்கும். சண்டே பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஜீரக வாட்டர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். ஹரி இப்போ தாங்க டியூஷன் போனால் மணி 7:30 மணி. கொஞ்சம் வந்து இந்த ரூம் ஹீட்ரு போடுறதுனாலயா என்னன்னு தெரியல, கொஞ்சம் வந்து வயிறு சரியில்லாமல் லூஸ் மோஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. அண்ணி திட்டினாங்க, நீ சூழ இந்த கம்பளி வேறு போடுறியா, இந்த பெரிய பெட்ஷீட்டு, அப்புறம் ரூம் ஹீட்ரு, சப்பாத்தி வேறு சாப்பிட்ற, அதனால் வந்து நீ தண்ணியும் கம்மியாக குடிக்கிற, அதனால தான் உனக்கு வந்து அடிக்கடிக்கு லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி. நைட்டில் இருந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேங்க நான், என்னால் முடியல. ஹரி இப்போ தான் டியூஷனுக்கு போனானே. இதுக்கப்புறம் இதை குடிச்சிட்டு பெட்டெல்லாம் மடித்து வச்சுட்டேன். ஹரியோடைய யூனிஃபார்ம் துவைக்கணும், அதுக்கப்புறம் ஹரியோடைய சொட்ரு, என்னுடைய நான் போட்டுக்கிறேன்ல அந்த ஷாலு, அது எல்லாத்தையுமே ஊற வச்சுருக்கேன், அதெல்லாம் துவைக்கணும் ஒன் பை ஒன்னாக. சரி ஓகே பாய். இன்றைக்கி காலையிலேயே குட் மார்னிங்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பாய்.